ஆனால் ரட்சிக்கப்பட்டு இவ்வளோ காலங்களாயும் ஒரு விசுவாசி சபையில் வந்து சோர்வா உக்காடுறாங்கன்னா திருப்பி போடாத அப்பம். எப்ராஹிமே, நீ திருப்பி போடாத அப்பம். சப்பாத்தி செஞ்சு சப்பாத்தியை தோசைக்கல்ல போட்டு அப்படியே நல்லா ஒரு பக்கம் மட்டும் வேக வச்சு இன்னொரு பக்கம் திருப்பி போடாமல் சாப்பிட்ற வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையாக இருக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு பக்கம் மாவாவும் இன்னொரு பக்கம் வெந்திருந்தா எத்தனை பேர் நீங்கள் சாப்பிடுவீங்க? நீங்கள் இயேசுவை ஏற்றிருக்கிறீங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறீங்க, தேவனுடைய சபைக்கு வர்றீங்க. ஆனால் தேவனுக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதும் கர்த்தருக்கு ஒரு சரியான ஆராதனையை கொடுப்பதும் உங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் திருப்பி போடாத அப்பம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ திருப்பி போடாத அப்பங்களெல்லாம் இன்னொரு பக்கமும் சுட்டு தான் சுட்டாதான் அது சாப்பிடுவதற்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். கர்த்தர் சாப்பிட மாட்டார். என் கர்த்தருடைய சார்பாக நான் பேசுவேன். வேகாத சப்பாத்தியை கொண்டு போய் கொடுத்தா எங்கள் அப்பா வாங்கி சாப்பிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்களே சாப்பிட மாட்டீங்களே, எங்கள் அப்பா சாப்பிடுவார். சரி சரி பரவாயில்ல, உனக்காக கொண்டா. ஒரு வீட்டுக்கு நாங்கள் வந்து பால் காய்ச்சறதுக்கு ஒரு வீட்டுக்கு எங்களுக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. பாஸ்டர் அடிக்கடி சொல்லியிருக்கிறாரு. ஸோ தெரியாதவங்க சொல்கிறேன், ரொம்ப வருஷம் ஆச்சு இது. கூப்பிட்டோன்னே நாங்கள் ரெண்டு பேரும் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு போயிட்டோம். நாங்கள் அந்த பால் காய்ச்சறதுக்கு நாங்கள் போயிட்டோம். போனவுடனே என்ன பண்ணாங்க, அந்த வீட்டுக்காரங்க ஜெபம் பண்ணி முடித்த பிறகு கொண்டாந்து பால் கொண்டாந்து கொடுத்தாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணேன், ரெண்டு டம்ளர் பால் வந்து கொடுத்துட்டாங்க. வாங்கிட்டேன். வாங்கிட்டு பால் தானேன்னு வாயில் வச்சா சர்க்கரைக்கு பதிலாக உப்பு போட்டு கொடுத்துட்டாங்க அந்த அம்மா. சரிங்களா, நல்லா நைஸாக இருக்கும் அப்போ சில உப்புங்கள்லாம் வந்து சர்க்கரைக்கு பதிலாக உப்பை போட்டு கொடுத்துட்டாங்க. வாயில் வச்சோடனே உப்பு நான் அப்படியே ஓரங்கட்டி வச்சுட்டேன். எங்கள் பாஸ்ட் மூஞ்சி அப்படியே பார்த்தேன் நான். பார்த்தானே அவரு குடிச்சிட்டு உப்பு அப்படின்னாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணார், சந்தோஷமாக அவங்க கொடுத்தாங்கல்ல அதனால் குடிக்கணும்னு குடித்தார். நீ குடிச்சிக்கப்ப சாமி, நமக்கு சரியாக வராது. வயிற்று கலக்கி குடிச்சேன்னா எங் யார் அவஸ்தைப்படுறது? ஹல்லேலூயா. கஷ்டப்பட்டு நான் அப்புறம் அந்த அம்மா வந்தாங்க, அந்த வீட்டுக்காரம்மா, அந்த ஓனர் அம்மா வந்தாங்க. நான் சொன்னேன், சிஸ்டர் இங்கே வாங்க, எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களா பால்? சர்க்கரைக்கு பதிலாக உப்பை தாராளமாக போட்டு கலக்கி கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு. யார் குடிப்பா? பாஸ்ட் குடித்தார், ஏதோ விசுவாசிங்க வந்து மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு. ஆனால் கண்டிப்பாக என் கர்த்தர் குடிக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. கேட்பார். நேற்று ஒரு அம்மா எனக்கு பேசிட்டுறாங்க, பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிட்டே இருக்கிறாங்க. நான் அந்த அம்மாவுக்கு அதே வசனம் தான் கொடுத்தேன். ரெண்டு பேர் ஒன்று இட்டலாமா, ஞானத்தையும் சேர்த்து கூட்டி வாழ், விசுவாசத்தோடு கூட சகோதர சிநேகம், இச்சை அடக்கம், ஞானம், அன்பு இதெல்லாம் சேர்த்து வாழணும். ஞானம் இல்லாமலாம் வாழக்கூடாது. ஹalleluya, ஹalleluya. ஸோ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு நீங்கள் பலி செலுத்தும் போது சரியான பலிகளாய் உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆமென். எப்பயுமே நான் ஒரு சொல்கிறேன், ஒரு ஏழு வாரங்க நான் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் நான் சொல்கிறேன். இயேசுவின் நாமத்தால் ஏசப்பா என்னுடைய வார்த்தையை கனப்படுத்துவார். ஹalleluya. ஊழியக்காரருடைய வார்த்தையை நிலைப்படுத்துகிற கர்த்தர். ஆமென். சொன்னா கர்த்தருடைய நாமத்தால் சொன்னா அது நடக்கும். ஏழு வாரம் உங்களுக்கு ஒரு டைம் தரேன், சரிங்களா? ஏழு வாரம். ஏன்னா நாட்கள் கணக்கு கொடுக்கலாம், ஆனால் நீங்கள் வீட்டில் போய் ஒழுங்காக இது பண்ண மாட்டீங்க. சொல்கிறேன், ஏழு வாரம் ஒரு டைம் தரேன். அந்த ஏழு வாரமும் எந்த சிந்தையும் இல்லாமல் உற்சாகமாய் கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஓடி வந்து உற்சாகமாக கைகளை தட்டி உற்சாகமாய் பாடி கர்த்தரை உற்சாகமாய் ஆராதித்து செய்தி நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை வரும்போது ஆமென் அல்லேலூயா என்று சொல்லி நீங்கள் ஒரு ஏழு வாரம் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க. அற்புதம் நடக்குதுன்னா என்னை வந்து கேளுங்க, நான் கர்த்தரை கேள்வி கேட்பேன். அல்லேலூயா. அற்புதம் நடக்கும். யார் ஒருவர் கர்த்தருடைய சமூகத்தில் உற்சாகமாக இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் சமாதானம் நிலைச்சி நிற்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.